தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் ஈவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் பகலவன் ஐயா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாம் சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி மூன்று கூட நட்பு குரல் எண் எட்நூத்தி இருபத்தி நான்கு முகத்தின் இனிய நகா அகத்து இன்னா வஞ்சரை அஞ்சப்படும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் வெளிப்பகட்டுக்காக சிரித்து பேசி உள்ளத்தில் அன்பு இல்லாமல் தீமை செய்ய என்னும் வஞ்சமணத்தாரை கண்டு அஞ்சி நடக்க வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் மனதில் கெட்ட எண்ணத்துடன் நமக்கு தீங்கு செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டு வெளியில் நல்லவர் போல் சிரித்து பேசுபவர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும் அதுவே சிறந்த ஒன்று நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்